வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு நாட்டினுடைய ராஜா ஒரு சாதுவை சந்திக்கிறாரு. அந்த சாது கிட்ட சொல்றாரு, எனக்கு வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது, ரொம்ப அதிகமான மன அழுத்தத்துல நான் இருக்கேன், குறிப்பா இந்த நாட்டை ஆள்றது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறாரு. உடனே சாது ராஜா கிட்ட கேட்கிறாரு, உன்னுடைய கடமைகளை நீ சரியா செய்யறியா அப்படின்னு. ராஜா சொல்றாரு, எங்க நாட்டுல வாழ்ற மக்கள் எல்லாருமே செல்வ செழிப்போட சந்தோஷமா இருக்காங்க, இங்க திருடர்கள் பயம் கிடையாது, எங்களுக்கு எதிரிகளே கிடையாது, அதனால இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இங்க மகிழ்ச்சியா இருக்காங்க, ஆனா இந்த நாட்டை நிர்வாகம் பண்ற நான் தான் நிம்மதியா இல்லை அப்படிங்கிறாரு. உடனே சாது ராஜா கிட்ட கேட்கிறாரு, உன்னுடைய நாட்டை எனக்கு கொடுத்துரு அப்படிங்கிறாரு. ராஜாவும் இந்த நாட்டை நீங்களே எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாரு. சாது கேட்கிறாரு ராஜா கிட்ட, நாட்டை என்கிட்ட கொடுத்துட்டு நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. ராஜா சொல்றாரு, வேற ஏதாவது நாட்டுல போய் ஏதாவது வேலை பார்த்து நான் பொழைச்சிக்குவேன் அப்படிங்கிறாரு. புன்னகையோட சாது ராஜா கிட்ட சொல்றாரு, நீ எதற்கு வேற நாட்டுல போய் வேற ஏதாவது வேலை பார்க்கணும், நீ தான் நாட்டை நல்லா நிர்வாகம் பண்றேல, அந்த வேலையை நீ பாரு, நான் இந்த நாட்டினுடைய ஓனரா இருக்கேன், நான் முதலாளியா இருக்கேன், எனக்கு பிரதிநிதியா இருந்து இந்த நாட்டையே நீ ஆளு அப்படின்னு சாது ராஜா கிட்ட சொல்றாருங்க. ராஜாவும் யோசிச்சு பார்த்துட்டு சாது கிட்ட சொல்றாரு, உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா, உங்களுடைய பிரதிநிதியா இந்த நாட்டை நான் ஆள்றேன், கணக்கு வழக்கு எல்லாமே உங்ககிட்ட நான் கரெக்டா காமிச்சிடுறேன் அப்படிங்கிறாரு. சாதுவும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாருங்க. சில மாதங்கள் கழித்து மறுபடியும் அரண்மனையில வந்து ராஜாவை சாது சந்திக்கிறாரு. ராஜா சாது அரண்மனையில பார்த்தவுடன் உற்சாகமா அவரை வரவேற்கிறாருங்க. கணக்கு வழக்கெல்லாம் நான் எடுத்துட்டு வரேன், அதை நீங்க பாருங்க அப்படின்னு சாது கிட்ட ராஜா கேட்கிறாரு. உடனே சாது சொல்றாரு ராஜா கிட்ட, கணக்கு வழக்கெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், இப்ப நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்கிறாரு. ராஜா சொல்றாரு, அவ்வளவு மகிழ்ச்சியா நான் இருக்கேன், ரொம்ப மன அமைதியோட நான் இருக்கேன் அப்படிங்கிறாரு. சாது உடனே ராஜா கிட்ட கேட்கிறாரு, ஏற்கனவே நீ நாட்டை நிர்வாகம் பண்ண மாதிரி தானே பண்ற, இப்ப மட்டும் எப்படி மன அமைதியா சந்தோஷமா நீ இருக்க அப்படின்னு கேட்கிறாரு. ராஜாக்கு என்ன பேசுனே தெரியலங்க, அமைதியா இருக்காரு. உடனே சாது ராஜா கிட்ட சொல்றாரு, இப்பயே நீ சந்தோஷமா மன அமைதியா நீ நாட்டை ஆள்ற அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் இந்த நாடு என்னுடையது அப்படின்னு நீ முதல்ல நினைச்சிட்டு இருக்கும்போது உனக்கு அதிகமான மன அழுத்தம் இருந்தது. அந்த நாடை தான் இப்ப நீ என்கிட்ட கொடுத்துட்டேல, நீ என்னுடைய பிரதிநிதி தானே அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையில நீ செயல்பட்டனால மனபாரங்கள் இல்லாம நீ சந்தோஷமா இருந்த. இதே மாதிரிதான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சொத்துக்கள், என்னுடைய உறவுகள், என்னுடைய உடல் அப்படின்ற அந்த அதிகப்படியான பற்றோட இருக்கும்போது மனிதனுக்கு எல்லா பிரச்சனையும் வருது. இந்த என்னுடையதுங்கிறத அகற்றிட்டு எல்லாத்தையும் இறைவன் தான் கொடுத்திருக்காரு, இறைவனுடைய ஒரு பிரதிநிதி தான் நான் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில நம்ம இருக்கும்போது மன அழுத்தம் இல்லாமல் மன அமைதியோட நம்மளால வாழ முடியும் அப்படின்னு சாது ராஜா கிட்ட சொல்லியிருக்காருங்க. இந்த பூமியில நம்ம பிறக்கும் போது வெறுங்கையோடு தாங்க வந்தோம், பூமியை விட்டு போகும்போதும் வெறுங்கையோட தான் போக போறோம். இடைப்பட்ட காலத்துல நமக்கு எல்லாமே கொடுத்தது இறைவன் தாங்க. அப்படி இருக்கும்போது என்னுடைய இதுங்கிற சிந்தனையை விட்டுட்டு இறைவன் தான் எல்லாமே இங்க கொடுத்திருக்காரு, அவருடைய பிரதிநிதி தான் நான் அப்படிங்கிற தன்மையில நம்ம வாழ்க்கையை வாழும்போது மன அழுத்தம் இல்லாமல் நம்மளால நிம்மதியா வாழ முடியும். இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க. பொருளாதார நெருக்கடி இருக்கலாம், கடன் பிரச்சனைகளா இருக்கலாம், உறவுகள் சம்பந்தப்பட்ட போராட்டங்கள் இருக்கலாம், வேலை தொழில முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம். நம்பிக்கை இழந்துடாதீங்க. இது எல்லாமே என்னுடைய பிரச்சனை அப்படின்னு நீங்க இதை உள்வாங்கும் போதுதான் உங்களுக்கு அதிகமான மன அழுத்தம் வருங்க. நீங்க இறைவனுடைய பிரதிநிதியா உங்களை நினைங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளை நீங்க ஃபேஸ் பண்ணாலும் பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி உங்க வாழ்க்கை வாழ ஆரம்பிங்க. அனைத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணிச்சிடுங்க. எல்லாமே அவர் தான் கொடுத்தாரு. அப்பேற்பட்ட சிந்தனையோட நீங்க இருக்கும்போது அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்குங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை நிச்சயமா மாற்றி அமைக்குங்க. ஒரு பழைய ஃபேக்டரிக்குள்ள ஒரு பாம்பு ஊர்ந்து போய்கிட்டு இருக்குங்க. அங்க ஒரு ரம்பம் இருக்கு. அந்த ரம்பத்தை அது கிராஸ் பண்ணி போகும்போது அதனுடைய உடல் அந்த ரம்பம் கிழிச்சிருதுங்க. பாம்புக்கு பயங்கர கோபம். என்ன பண்ணுதுன்னா அதனுடைய வாயை வச்சு அந்த ரம்பத்தை கடிக்குதுங்க. இன்னும் அதிகப்படியான ரத்தம் வர ஆரம்பிக்குது வாயிலிருந்து. காயம் பெருசாயிடுச்சுங்க. இன்னும் அதிகமான கோபம் வந்ததுக்கு அப்புறம் அந்த பாம்பு என்ன தெரியுமா பண்ணுச்சு? அது உடலை வச்சு அந்த ரம்பத்தை முறுக்கி கொலை பண்ண முயற்சி பண்ணுதுங்க. என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும்ல. அந்த பாம்பு துடி துடிச்சு செத்து போயிருதுங்க. ஆரம்பத்திலே அந்த பாம்பு ரம்பத்தை கிராஸ் பண்ணும்போது உரசி சின்ன காயந்தாங்க அதுக்கு ஏற்பட்டது. அப்படியே கண்டும் காணாம போயிருந்ததுன்னா அது உயிராது பிழைச்சிருக்கும். ஆனா தேவையில்லாம அதுக்கு அதிகப்படியான கோபம் வந்து திரும்ப அந்த ரம்பத்தை பழி வாங்குறேன்ட்டு அதோடைய உயிரை அது இழந்துருச்சுங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் சில மனிதர்கள் நமக்கு சவாலா இருப்பாங்க. நம்மளை காயப்படுத்துவாங்க, வேதனைப்படுத்துவாங்க. எல்லாத்துக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரதானமாக எல்லா சிச்சுவேஷன்லயும் இறைவனை முன்னிலைப்படுத்தி நீங்க வாழ்க்கையை வாழுங்க. தாழ்ந்த நிலையில இருக்கிற மனிதர்களுடைய குறைகளை சுட்டி காட்டி அவங்களோட வாக்குவாதம் பண்ணீங்கன்னு வைங்களேன், உங்க மன நிம்மதி தான் கெட்டு போகுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத மாதிரி சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அந்த நேரத்துல உடனே ரியாக்ட் பண்ணிடாதீங்க, புலம்பாதீங்க. வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அந்த நேரத்துல இறை நம்பிக்கையோட இருங்க. ஏதோ ஒரு நோக்கத்துக்காக இறைவன் இந்த சூழ்நிலையை அனுமதிச்சிருக்காரு, இதை முழு மனதோட ஏற்றுக்கொள்றேன், இந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கு எனக்குள்ள இருக்கிற இறை சக்தி எனக்கு உறுதுணையா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க. இப்ப ரீசெண்டா ஒரு இளைஞனை நான் சந்திச்சேங்க. அவருக்கு பிறவிலிருந்து பார்வை கிடையாதுங்க. சிறு வயதுல இருந்து அவ்வளவு துன்பங்கள் துயரங்களை அவர் அனுபவிச்சிருக்காரு. குறிப்பா அவருடைய உறவுகள், நண்பர்கள்லாம் ரொம்ப அவரை காயப்படுத்தியிருக்காங்க. உனக்கு திறமை இல்லை, தகுதி இல்லை, உன்னால வாழ்க்கையில சாதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எதிர்மறையான நம்பிக்கைகள் தான் அவருடைய மனதுல விதைச்சிருக்காங்க. இதெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் தன்னம்பிக்கையோட இருந்தாருங்க. என்கிட்ட பேசும்போது எக்காரணத்தை கொண்டும் எந்த நெகட்டிவான வார்த்தைகளும் அவர் பேசவே இல்லைங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நம்ம அன்றாடம் பண்ற சின்ன சின்ன வேலைகள் கூட அவருக்கு மிகப்பெரிய சவாலான விஷயம். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் தனக்குள்ள அமைதியை உணர்ந்து இறை நம்பிக்கையோட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. சவாலான சூழ்நிலைகள் என் வாழ்க்கையில வரும்போது நான் என்னைக்கு நான் ரியாக்ட் பண்ணது கிடையாது. எனக்கு அப்பாற்பட்டு இருக்கிற அந்த பிரபஞ்ச பேராற்றல் மேல முழு நம்பிக்கையோட நான் இருப்பேன். இன்னைக்கு வரைக்கும் நான் யார் முன்னாடி வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நான் நின்றதே கிடையாது. அந்த இறை சக்தி என்ன நேர்த்திய வழி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்பிக்கை என்கிட்ட பேசினாருங்க. இந்த சகோதரனுடைய வாழ்க்கை நம்ம எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷனுங்க.
எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரிங்க, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல் தான் எஜமான், நம்ம அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவ், அதனுடைய பிரதிநிதி அப்படிங்கிற அந்த தன்மையில நம்ம செயல்படும் போது நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரிங்க, நம்முடைய எஜமான், நம்முடைய ஓனர், அவர் அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கு நமக்கு உறுதுணையா இருப்பாருங்க. இதை வேணா நீங்க முயற்சி பண்ணி பாருங்களேன். அடுத்த சில வாரங்கள், மாதங்கள் நீங்க தூக்கிக்கிட்டு இருக்க அந்த சுமையை அவர்கிட்ட இறக்கி வைங்க. அந்த இறை சக்தியை உங்க வாழ்க்கையில அனுமதிங்க. அவருடைய பிரதிநிதியா உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. நீண்ட காலம் உங்க வாழ்க்கையில நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த சவாலான சூழ்நிலைகள்ல மாற்றங்கள் வருங்க. பல அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில நிகழும். நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம், நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.